I know is very good music director. ஏன்னா அதில் அந்த கடைசி தோட்டால நானும் அவளும் பாட்டு இது பாடியிருக்கார், பிரசன்ன பாடியிருக்காரு. அதில் நானும் ஸ்ரீஜா அவர்களும் நடித்திருக்கிறோம். ஒரு சொன்னாங்கல்ல, இந்த கதாநாயகன் கதாநாயகன், இதை சொல்லாதீங்கடான்னு பல தடவை சொல்லிட்டேன். ஏன்னா என் பொழப்பு கெடுக்கிறதுக்கு இதெல்லாம் சொல்லாதீங்க. ஏன்னா நான் கதாநாயகன்னா பண்ணியிருக்கோம், நாலஞ்சு படம் பண்ணியிருக்கோம். அதுக்கு அதெல்லாம் காலங்கள் போயிடுச்சு, முப்பது வருஷம் ஆயிடுச்சு. இப்போ போய் சொல்லிட்டு இருந்தோம்னா ஒருவேளை பார்க்குறவங்க ஓஹோ ஒரு கதாநாயகன் தான் செய்வார், இதுக்கு வரப்பட்ட கூட விட்டாங்கன்னா ரொம்ப அதுக்காக சொல்றேன். மேலும் இந்த பாட்டை காமிச்சாரு. ஒரு பாடலுக்கு இவ்வளவு தூரம் யாரோ ஒரு சகோதரர் சொன்ன மாதிரி பாடலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அது வெளியீட்டு விழா, அதற்கு நண்பர்கள் பத்திரிகைக்காரர்கள் நிறைய கூப்பிட்டு இதை செய்யறதுன்றது நான் வாழ்க்கையில முதல் தடவை பார்க்கிறேன். எனக்கு fifty years of service cinema, fifty years நான் பார்த்ததே இல்லை. எனக்கு புரியல. என்னை கூப்பிடும் போது கூட என்ன நான் எதுக்கு நான் கூப்பிட்றேன் அந்த கேட்டால் ஒருவேளை கடைசி தோட்டாக்காக கூப்பிட்றாங்க, முதல்ல பண்ணிட்டுமே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இதுல பார்த்தா ஒரு பாட்டுக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அவங்க நல்ல மியூசிக் டைரக்டர், அவங்க ஃபேமிலியை பாருங்க, எல்லாரும் அவங்க சிஸ்டரோ ஒய்ஃபோ எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்றதுன்றது உண்மையிலேயே பெரிய விஷயம். எல்லாருக்கும் இப்போ கூட நான் அரவிந்த் ராஜோட பேசும்போது சொல்லிட்டு இருந்தேன், என் வீட்டில் இதெல்லாம் நவர மாட்டாங்க, கூப்பிட்ட வரவே மாட்டாங்க. ஆனால் இவங்க முன்னாடி நின்று, ஏன்னா நான் ஷூட்டிங் டைம்லையும் பார்த்துருக்கேன் கொடைக்கானல்ல, அது மாதிரி ரொம்ப ஒரு பிரமாதமாக பண்ணக்கூடிய அந்த சகோதரர் ராஜேஷ். அவர் கண்ணு வேற பெருசு பெருசாக இருக்கா, அதில் வேற அப்படியே குனிஞ்சு பார்ப்பாங்க, பயமாக இருக்கும். ஏன்னா எதுக்கு பார்க்குறேன், என்னால் அதிகமாக வேணுமா இப்படி, இல்லைன்னா இப்போ ஓடி போயிடுறான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அஞ்சு நாள் கேட்டு ஒரே ஒரு நாள் ஒர்க் பண்ண வச்சு அனுப்பிச்சுடுவோம். அந்த மாதிரி ஒரு நல்ல அற்புதமான ஒரு எல்லாம் தெரிஞ்சு எல்லாம் தெரிஞ்சு. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க jack of all trades and master of none சொல்லுவாங்க. இவங்க வந்து எல்லாத்துக்குமே மாஸ்டர், எல்லாத்துலேயுமே master. Very nice of him. அவருக்கு நான் உண்மையிலே பாராட்டுறேன். புது புது ஆளுங்களை கொண்டாந்துக்கிட்டே இருக்கிறதுல அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட். அவரே முதல்ல புது ஆள் மாதிரி தான் சினிமாவில் இருந்தாலும் நிறைய கூப்பிட்டு கூப்பிட்டு அறிமுகப்படுத்தி நல்ல சாங்ஸு, நல்ல டேக்கிங்ஸு, டிஓபி பற்றி இவ்வளோ தூரம் சொல்கிறோம்னா வேற எங்கேயுமே சொல்லி நான் கேள்வி கூட பட்டேன், பற்றியே சொல்ல மாட்டாங்க.